Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் வழக்கறிஞர் திரு வாஞ்சிநாதன் அவர்கள். சார் வணக்கம். தொடர்ச்சியாக பெரியார் அவர்கள் மீது அவதூறான கருத்துக்களை seeman அவர்கள் சொல்வதை பார்க்க முடிகிறது. அவருக்கு எதிராக வீட்டிற்கே நேரடியாக சென்று விளக்கம் கேட்கும் போதும் கூட அவர் வீட்டில் இல்லை, புதுச்சேரிக்கு சென்றிருந்தார். அந்த புதுச்சேரி பிரஸ் மீட்லயுமே அவர் தவறுக்காக வருந்துவதாக தெரியவில்லை. செருப்பு வீசுவதா இருந்தா ஏழாம் நம்பர் வீசுங்க, எட்டாம் நம்பர் வீசுங்க என்று சொல்வதும், முட்டைனா ஆம்லேட் போட்டு வீசுங்கன்னு சொல்லிட்டும் முன்னுக்கு பின் முரணான கருத்துக்களை சொல்வதை பார்க்க முடிகிறது. கடைசி வரைக்கும் ஆதாரத்தையும் கொடுக்கவே இல்லை. இந்த சூழ்நிலையில நீங்க மதுரையில seeman அவர்கள் மீது குண்டர் சட்டம் வழக்கில் கைது செய்ய வேண்டும் என்ற ஒரு புகாரை காவல் நிலையத்தில் கொடுத்திருக்கிறீங்க. பல்வேறு பிரிவுகளின் கீழும் அவர் வழக்கு பதிவு செய்யணும்னு சொல்லியிருக்கிறீங்க. என்னென்ன பிரிவுகளை எல்லாம் seeman மீது புகார் நீங்க சொல்லியிருக்கிறீங்க, கொஞ்சம் விளக்கமா.
நேற்று மதுரை அண்ணாநகர் காவல் நிலையத்தில் நான் அளித்த புகாரோட சாரம் என்ன அப்படின்னா வந்து seeman என்ற நபர் பேசுகிற அந்த வீடியோவை பார்த்தா தந்தை பெரியார் ஒருபோதும் பேசாத எழுதாத ஒரு செய்தியை அவதூறாக ஒரு சமூக பதட்டத்தை, வன்முறையை, கலவரத்தை உருவாக்கும் நோக்கத்தில் பேசி அவர் வந்து தமிழ்நாட்டின் ஒரு அமைதியை சீர்குலைக்க முயற்சிக்கிறார் அப்படின்றதான் நான் கொடுத்த கம்ப்ளைண்டோட சாரம். seeman பேசியது நேரடியாக புதிய தண்டனை சட்டமான பாரதிய நியாய சன்ஹிதா இந்த சட்டத்தின் கீழ் குறிப்பாக பிரிவுகள் நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு, நூத்தி தொண்ணூத்தி ஆறு, முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு, முன்னூத்தி ஐம்பத்தி மூணு இந்த பிரிவுகளின் கீழ் நேரடியான குற்றம், அதாவது இல்லாத ஒரு செய்தியை பேசி சமூக பதட்டத்தை உருவாக்குவது அப்படின்றது அதுல ஒரு அஃபென்ஸ். ரெண்டாவது, இரு பிரிவினருக்கிடையே மோதலை உண்டாக்கும் வகையில் பேசுவது. இங்க தமிழ்நாட்டுல பெரியார் ஆதரவாளர் இருக்கிறாங்க, பெரியார் எதிர்ப்பாளர் இருக்கிறாங்க. ரெண்டு பேருக்கும் மோதலை உண்டாக்கும் வகையில் வந்து பேசுறது. மூன்றாவது விஷயம், பெரியார என்ன அடிப்படையில வந்து எதுக்குறார் seeman அப்படின்னா, அவர் வீட்டுல கன்னட மொழி பேசுறவங்க, அவர் தமிழர் கிடையாது என்று பிறப்பின் அடிப்படையிலே வாழ்விட அடிப்படையிலே பிரிவினை ஏற்படுத்துறது. இங்கு உள்ள தெலுங்கு பேசும் மக்களை, கன்னடம் பேசும் மக்களை எல்லாம் வந்து அவர்களெல்லாம் அந்நியர்கள் சொல்லி, இங்க தமிழ் சாதி மற்ற சாதின்னு சொல்லி இரு பிரிவினருக்கிடையே மோதலை உருவாக்குவது, இதெல்லாம் seeman அவர்கள் வந்து செய்திருக்கிறார் என்ற அடிப்படையில் தான் அவர் செய்ததை தொடர்ந்து தமிழ்நாட்டில் பல்வேறு இடங்களிலே சமூக பதட்டம் உருவாகி இருக்கிறது. அவர் வீட்டு முன்னாடி போராட்டம் நடந்திருக்கு, பாண்டிச்சேரியில போராட்டம் நடந்திருக்கு, அதுல தகராறுலாம் ஆயிருக்குது.
தமிழ்நாடு முழுக்க வந்து பல இடங்களில் போராட்டம் ஆர்ப்பாட்டம் வந்து நடந்திருக்குது. அவர் பேச்சுக்கான தொடர்ச்சியாக ஒரு பதட்ட சூழ்நிலை வந்து உருவாகி இருக்கிறது. பல்வேறு அரசியல் கட்சிகள் அதை வந்து பேசியிருக்கிறாங்க. தமிழ்நாடு முழுவதும் புகார் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்ப அவர் பேசியதின் விளைவும் நடந்துருச்சு என்ற சூழ்நிலையில அவர் மீது இந்த புதிய தண்டனை சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது எங்களது ஒரு கோரிக்கை. ரெண்டாவது கோரிக்கை வந்து தொடர்ச்சியாக, இப்போ முதல் தடவையா seeman இப்படி பேசல, தொடர்ச்சியாக சில ஆண்டுகளாவே அவர் வந்து ஒரு பிரச்சனையை உண்டாக்குறது என்ற கோணத்திலே வந்து பேசிக்கிட்டே வந்து வராரு. தன்னுடைய கொள்கை என்ன, தான் தமிழ்நாட்டுக்கு என்ன செய்ய போறோம் என்பதை அவர் எப்போதும் வந்து பேசுறது கிடையாது. என்னைக்காவது seeman அப்படி பேசியிருக்காரா சொல்லுங்க? ஆனா பேசாம இது போல எதிர்மறை விமர்சனங்களை, பொய்யை, அவதூறை பேசுறது, அந்த முறையிலே ஒரு அரசியல் செய்யறது அப்படின்றது வந்து தமிழ் சமூகத்தை தவறா வழிநடத்துறது என்ற அடிப்படையில அவரை குண்டர் சட்டத்தில் கைது செய்து அவர் மீது நடவடிக்கை எடுக்கணுன்ற கோரிக்கையும் வைத்து நாங்கள் வந்து புகார் அளித்திருக்கிறோம். இன்னைக்கு தமிழ்நாட்டின் பல்வேறு இடங்கள்ல எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. இன்னை இன்னைக்கு இங்கேயும் வந்து எஃப்ஐஆர் போட்டுருவோம்னு சொல்லியிருக்கிறாங்க. போட்டு அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களது கோரிக்கை.
இப்ப seeman அவர்கள் தொடர்ச்சியாக பெரியாரை நேரடியாக குற்றம் சாட்டுவதை காட்டிலும் சில தலைவர்களை ஒப்பிட்டு அவர் குற்றம் சாட்டுவதை பார்க்க முடியுது. குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னா வள்ளலாரை வந்து வள்ளலார் செய்யாதையா பெரியார் செய்து விட்டார், வ உ சி செய்யாதையா பெரியார் செய்து விட்டார், மறைமலை அடிகள் செய்யாதையா பெரியார் செய்து விட்டார் அப்படின்னு சொல்லிட்டு இரு தலைவர்களை ஒப்பிட்டு பேசுவதை பார்க்க முடியுது. இந்த தலைவர்கள் தான் நமக்கு பெருசு, பெரியார் ஒன்றும் அவர் பெரியதில்லை அப்படின்னு சொல்வதை பார்க்க முடியுது. இதற்கு உங்களுடைய பதில்?
வள்ளலார் அவர் தனது கடைசி காலத்தில் எழுதிய பாடல்களின் தொகுப்பு தான் ஆறாம் திருமுறை. அந்த ஆறாம் திருமுறை பார்ப்பனிய வைதிக சனாதன கருத்துக்களுக்கு எதிராக வள்ளலார் எழுதுறார். அதை பலரும் மறைக்கிறார்கள்.
ம்.
இப்ப பெரியார் என்ன பண்ணார் தெரியுமா? அந்த கருத்துக்களை எல்லாம், அந்த பாடல்கள் எல்லாம் தொகுத்து அதை வந்து பதிப்பிச்சவர் தந்தை பெரியார். வள்ளலாரோட நூலையை பதிப்பிச்சவர் தந்தை பெரியார். சரிங்களா? ஒண்ணு. ரெண்டாவது, மறைமலை அடிகளை வந்து சொல்றார் seeman, இந்திய எதிர்ப்பு போராட்டத்திலே தந்தை பெரியாரோடு உடனின்றவர் தான் மறைமலை அடிகளார். அவர் அவரோட கருத்துக்கள் சென்னை பல்கலைக்கழகத்துல அறிவுரை கொத்துன்னு சொல்லி நூலா வச்சிருந்தாங்க. இதை அன்றைய அரசாங்கம் எடுக்கிற போது அதற்கு எதிராக பெரியார் போராடி திரும்ப அந்த எடுக்க விடாம தடுத்தவர் தந்தை பெரியார் அவர்கள். அடுத்து வந்து வ உ சி வந்து சொல்றார். வ உ சியை அடிக்கடி வந்து seeman வ உ சி பெரியார் அப்படின்னு ஒப்பிட்டு வந்து பேசுறாரு. முதல்ல வந்து இந்த ஒப்பீடுகளே வந்து பிரச்சனை.
அதாவது ஒருத்தர் பேசின கருத்தை அவர் வாழ்ந்த காலத்தில் இருந்த கால சூழலோடு தொடர்புபடுத்தி தான் பார்க்கணுமே ஒழிய, நீங்க இன்னைக்கு சூழ்நிலைக்கு அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் அப்படி வந்து பார்த்தா அது நிச்சயம் வந்து பல்வேறு விஷயங்கள் வந்து பொருந்தாமல் தான் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு seeman பேசுனது, seeman ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பேசுனது, போன வருஷம் பேசுனது, போன மாசம் பேசுனது, இன்னைக்கு பேசுறது, இன்னும் ஒரு மாசம் கழிச்சு பேச போறது, நாலு வருஷம் கழிச்சு பேச போறது, இதெல்லாம் ஐம்பது வருஷம் கழிச்சு ஒருத்தன் பார்த்தான்னு வைங்க, seeman மாதிரி ஒரு மனநிலை பாதித்த பைத்தியக்காரன் இருப்பான் இருந்திருப்பானா அப்படின்னு யோசிப்பாங்களா இல்லையா சொல்லுங்க. அப்படி மாத்தி மாத்தி அந்த ஆள் பேசியிருக்கான், மாத்தி மாத்தி தானே பேசியிருக்காரு. ஏதாவது ஒரு விஷயம் கரெக்டா பேசியிருக்காரா சொல்லுங்க. அப்ப அந்த வாழ்ந்த கால சூழ்நிலையோடு அந்த கருத்தை வந்து நீங்க பொருத்தி பார்க்கணும். இதைத்தான் இந்துத்துவவாதிகள் செய்யறாங்க, இதைத்தான் ஆர் எஸ் எஸ் பாஜகவும் செய்கிறது. முகலாயர் காலத்துல வந்து அன்னைக்கு எல்லா மன்னரும் எல்லாரும் மேல படையெடுத்தான். சேர சோழ பாண்டியர்கள் அவங்களுக்குள்ளே அடிச்சுக்கிட்டாங்க, வேற இடத்துல படையெடுத்தாங்க. மன்னராட்சின்றதே ஒரு நாட்டின் மீது இன்னொரு நாள் படையெடுத்து தாக்குறது அப்படின்றது காலங்காலமா நடந்துச்சு. ஆனா ஏதோ இஸ்லாமிய மன்னர்கள் மட்டும்தான் தொடர்ச்சியா அப்படி பண்ணி இங்க உள்ள இந்துக்களை தாக்கியது போல இன்னைக்கு சூழ்நிலைக்கு கோயில் அடிச்சாங்க, அதை அடிச்சாங்கன்னு சொல்லி எடுத்துட்டு வரான் பாருங்க. அதே அரசியலைத்தான் இங்க வேற வடிவத்துல seeman வந்து பண்றாரு. ரெண்டும் அடிப்படையில் சாரம் வந்து ஒண்ணுதான். இப்ப வஉசிக்கு வருவோம். வஉசியை பொறுத்தவரை தந்தை பெரியாரை தன் தலைவர் என்று கோவில்பட்டியிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல நடந்த மாநாட்டுல ரெண்டு பேரும் கலந்துக்கிறாங்க. அப்ப அங்க வந்து திராவிட இயக்கம் என்ற பேரில அம திராவிடர் கழகம் என்ற பேர்ல ஒரு அமைப்பு இயங்குது. அந்த கூட்டத்துல ரெண்டு பேரும் கலந்துக்கிறாங்க. பெரியாரை தனது தலைவர்னு சொல்லி வஉசி வந்து சொல்றாரு. பெரியார் அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, வஉசியை பார்த்தா நான் இந்த அரசியலுக்கே வந்தேன், அவர் மிகப்பெரிய தியாகக்காரர் அப்படின்னு சொல்றாங்க. நாகப்பட்டினத்துல பேசுற போது வஉசி என்ன சொல்றாருன்னா, பெரியாரின் படத்தை காலை மாலை இரவுன்னு சொல்லி ஒவ்வொரு வேளையும் நீங்க வந்து கும்பிடணும், அந்த அளவுக்கு தமிழ் சமூகத்துக்கு அவர் தொண்டாற்றி இருக்கிறார் அப்படின்னு பேசியிருக்கிறாரு. மூணாவது, இந்த seeman இன்னைக்கு பேசுறானே பெரியார் என்னென்னமோ, வஉசி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு அவர் வந்து சுதேசி நேவிகேஷன் கம்பெனி தொடங்கி கப்பல் வந்து விடுறதுக்கான முயற்சியை பண்றாரு. அதுக்கு நிதி திரட்டுறாரு, பங்குகள் மாதிரி விட்டு நிதி திரட்டுறாங்க. பாண்டித்துரை தேவர் அவர்கள் அதுல ரெண்டாயிரம் பங்குகள் வாங்குறாங்க, இன்னும் பலரும் வாங்குறாங்க. பெரியார் அவர்கள் தன் பங்கிற்காக ஐயாயிரம் ரூபாய் அவர் குடும்ப காசை கொடுக்குறாரு. ஈரோட்டில் உள்ள இஸ்லாமியர்களிடம் வசூல் செய்து ஐயாயிரம் ரூபாய் கொடுக்குறாரு.
பெரியாருக்கு தெரிஞ்ச எல்லாத்தையும் தமிழ்நாடு முழுக்க வசூல் செஞ்சு இன்னொரு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கொடுக்குறாரு. மொத்தம் முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய் வஉசிக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறுல கொடுத்த ஒரு பெரியார். முப்பத்தி ஐயாயிரம் ரூபாயோட மதிப்பு அன்னைக்கு என்ன தெரியுமா? பவுன் பத்து ரூபா வித்த காலம் அது. மூவாயிரத்தி ஐநூறு பவுன் வாங்கலாம் முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு. மூவாயிரத்தி ஐநூறு பவுனுக்கு இன்னைக்கு பவுன் அறுபதாயிரம் ரேட்டு போட்டா இருபத்தோரு கோடி ரூபாய் வருது. இன்றைய மதிப்புக்கு இருபத்தோரு கோடி ரூபாயை பெரியார் அன்னைக்கு வஉசி கொடுத்திருக்கிறாரு. அந்த வஉசியும் பெரியார் இன்னைக்கு நீ இப்படி மாறி மாறி பேசினா அதை ஏத்துக்கிற முடியுமா? இப்ப வஉசியை நீ இழிவுபடுத்துறத நான் சொல்றேன். வஉசி பெரியாரை என் தலைவர்னு சொன்னாரு. பெரியார் தான் மிகப்பெரிய தியாக வீரர்னு சொன்னாரு. வஉசியை இழிவுபடுத்துற, வஉசி வரலாற்றை இழிவுபடுத்துறவன் இந்த seeman நான் சொல்றேன். அடுத்து வந்து அடிக்கடி வந்து இவர் சொல்ற ஆளு மபொசி. மபொசி என்ன பண்ணாரு? மபொசி இந்திய எதிர்ப்பு போராட்டத்துல இந்திக்கு ஆதரவா நின்னவர் தான் மபொசி. இந்திய ஆதரிச்சு பிரச்சாரம் பண்ணவர் தான் மபொசி. தமிழ் தேசியத்தை மறுத்து இந்திய தேசியத்தை ஆதரிச்சதான் மபொசி. நீ மபொசி ஏத்துக்கிறவ தமிழ் தேசியம் பேசி தனி தமிழ்நாடு கேட்டா பெரியார் நீ மறுப்பியா? உனக்கு தைரியம் இருக்கா? நீ கட்சி தொடங்குனது இன்னைக்கு வரையும் தனி தமிழ்நாடு தான் தீர்வு அப்படின்னு பேச துணிவு இருக்கா? பேசுவானா seeman? தைரியமா பேச சொல்லுங்க பாப்போம். ஆனா பெரியார் பேசினாரு. இந்திய வரைபடத்திலே தமிழ்நாடு நீங்களாக மீதத்தெல்லாம் வந்து எரிச்சார். தமிழ்நாடு தமிழருக்குன்னு பேசினார். சாகரும் போது அதான் பேசினாரு. வடவர ஆதிக்கத்தை எதிர்த்தார். நீர் வட வடக்குல வந்த கட்சி bjp யோட சேர்ந்து நீ பேசுறிய, உனக்கு என்ன யோக்கியதை அருகதை இருக்கு? சரி, விடுதலை புலிகளை அவன் பேசுறான். விடுதலை புலிகள் விடுதலை புலிகள்ல பிரபாகரனை வந்து பார்த்துட்டு வந்த பிறகுதான் எனக்கு வந்து இந்த திராவிட கருத்தியல் மேல வந்து மதிப்பு போயிடுச்சு, அதுக்கு பிறகுதான் நான் மாறினேன். பிரபாகரனை எந்த வருஷம் பார்த்தேன்? ரெண்டாயிரத்தி எட்டுல பார்த்தேன். அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி எட்டுல பார்த்துட்டு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வந்து அவங்க நாம் தமிழர் கட்சி மலர் வெ வெளிவருது, அதுல பெரியார் படம் இருக்கு. அடுத்து அண்ணா படம் இருக்கு. பெரியாரை நாங்க வந்து தலைவரா இல்ல வழிகாட்டியா ஏத்துக்கிறோம்னு seeman பேசின வீடியோ இருக்கு. சரிங்களா? ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பெரியாருக்கு நினைவஞ்சலிக்கு செய்து பெரியார் படத்துக்கு மாலை போட்டு பெண்ணுரிமைக்காக போராடியவர் பெரியார், சமத்துவ சமுதாயத்துக்காக போராடிய பெரியார்னு சொல்லி seeman பேசின வீடியோ இருக்கு. இதெல்லாம் போற போக்குல இல்லை, எல்லாமே ஆதாரங்களோட இருக்கு. நான் என்ன கேட்கிறேன், பிரபாகரனை பார்த்துட்டு வந்து ரெண்டாயிரத்தி எட்டுல நீ உனக்கு அந்த கருத்து மாறிச்சுன்னா ரெண்டாயிரத்தி எட்டுல இருந்து அதற்கு பிறகு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வரையும் நீ பெரியாரையும் ஆதரிச்சு பேசின, இப்ப ஏதாவது இவன்ட்டு அறிவு நேர்மை இருக்கான்னு பாருங்க.
இப்ப பிரபாகரன்ட்ட நான் பார்த்து இப்படி பேசுனேன்றது அடிப்படை பொய். பிரபாகரன் பிரபாகரன் விடுதலை புலிகள் அமைப்பே, விடுதலை புலிகள் அமைப்புக்கு ஆண்டன் பாலசிங்கம் வந்து தத்துவ அறிஞராக தலைவராக இருந்தார். அவர் போரும் சமாதானம்னு ஒரு நூல் எழுதியிருக்கார். அந்த நூல்ல வந்து அதாவது பெரியார், அண்ணா இந்த திராவிட கருத்தியலை வச்சுதான் நாங்க வந்து அங்க வந்து எங்க தமிழ் தேசியத்தை வளர்த்தோம் அப்படின்னு அவர் வந்து எழுதியிருக்கிறாரு. ரெண்டாவது, பெரியாரின் அடிச்சுவற்றில் நாங்கள் பாதை எடுத்து வந்தோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதை தாண்டி இன்னும் முக்கியமான ஒரு செய்தி, சிங்களர்கள் வந்து இலங்கைக்கு வந்தபோது அங்கு சிங்கள மக்கள் கிமு ஆறில் இத்தீவை வந்தடைந்த போது அவர் எழுதின அதே வார்த்தையை சொல்றேன், போரும் சமாதானத்துல ஆண்டன் பாலசிங்கம் எழுதுன அதே வார்த்தை, இத்தீவை வந்தடைந்த போது தொன்மை வாய்ந்த திராவிட பிராக்கெட்ல தமிழ் குடியிருப்புகள் இங்கிருக்க கண்டார்கள். இத்தீவின் பூர்வ குடிகளாக திராவிட தமிழர்களை இருந்தார்கள் அப்படின்னு எழுதி, திராவிடம் என்ற கருத்தாக்கத்தை கொள்கையை விடுதலை புலிகள் ஏற்றுக்கொண்டார்கள். அவங்க வந்து ஐநா சபையில விடுதலை புலிகள் பிரதிநிதியா போய் பேசுற போது நாங்கள் திராவிட இனத்தின் பிள்ளைகள் அப்படின்னு போய் அவங்க பேசினாங்க. ஆண்டன் பாலசிங்கம் எழுதியிருக்கிறாரு. அப்ப நீ விடுதலை புலிகளை விட, பிரபாகரனை விட, ஆண்டன் பாலசிங்கனை விட இப்ப கூட அவர் கார்த்திகேய கார்த்திகேசு சிவ சிவத்தம்பி ஈழ பேராசிரியர், இலங்கையில் தமிழ் தேசிய உருவாக்கத்தில் திராவிட இயக்கத்தின் பங்கு மிக கணிசமானதுன்னு சொல்லி திராவிட இயக்க கருத்து நிலையில் இன்றைய பொருத்தப்பாடு ஒரு வரலாற்று நோக்குன்ற ஆய்வு நூல்ல அவர் எழுதியிருக்கிறார். அப்ப அத்தனை பேரை பிரபாகரனை இழிவுபடுத்துறான், ஆண்டன் பாலசிங்கத்தை இழிவுபடுத்துறான், ஈழத்து ஆராய்ச்சியாளர்களை இழிவுபடுத்துறான், புலிகள் அதிகாரப்பூர்வமா அறிவிச்சதை இழிவுபடுத்துறான், மாறி மாறி பொய்யா வந்து பேசக்கூடிய ஒரு நபரை வந்து என்ன சொல்ல முடியும்? அப்ப அடிப்படையில வந்து இது இன்னும் இன்னும் பல பேரை சொல்றான். தோப்பா தோ பரமசிவம் தோ பரமசிவத்தை அடிக்கடி வந்து seeman குறிப்பிடுறாரு. தோப்பா என்ன சொன்னாரு? பெரியாரை ஒருபோதும் தோற்கடிக்க முடியாது. பெரியார் வந்து அதாவது மானுடகுல விடுதலைக்காக, ஒட்டுமொத்த மனிதகுல விடுதலைக்காக சிந்தித்த மாபெரும் தலைவர். தேர்தல் அரசியல் கணக்குல எல்லாம் நீங்க அவரை வந்து சொல்ல முடியாது அப்படின்னு வந்து தோப்பா சொல்லியிருக்காரு. இதுக்கு சீமான்ட்ட பதில் இருக்கான்னு நான் கேட்கிறேன். தோப்பா பெரியார் அப்படி சொல்லியிருக்கிறாரு, பாரதிதாசன் பெரியார சொல்லியிருக்கிறாரு, வஉசி பெரியார சொல்லியிருக்காரு, மறைமலை அடிகளார் பெரியார சொல்லியிருக்காரு. இவன் சொல்றானே திராவிட கருத்தியல தான் நான் எதுக்குறேன்னு, ஆனா அயோத்திதாச பண்டிதரை நாங்க வந்து ஆதரிக்கிறோம் அப்படின்னு பேசுறான். அயோத்திதாசர் பண்டிதர் முத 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 திராவிட மகாச மகாஜன சபை அப்படின்னு உருவாக்குனார் அயோத்திதாச பண்டிதர். பெரியார் திராவிட என்ற வார்த்தையை முதல்ல பயன்படுத்தல.
ம், ம்,
சென்சஸ் வரும்போது வெள்ளக்காரன் சென்சஸ் எடுக்கிற போது திராவிடன் நீங்க பதிங்க, ஆதி திராவிடன் பதிங்கன்னு சொன்னவர் அயோத்திதாச பண்டிதர். அயோத்திதாச பண்டிதர் வார்த்தையைத்தான் ஆரியத்துக்கு எதிர்ப்பாக திராவிடம் என்ற சொல்லை அதுக்கப்புறம் தமிழ்நாட்டுல பயன்படுத்துறாங்க, பெரியார் பயன்படுத்துறாரு. தமிழ் தாய் வாழ்த்துல திராவிடன் இருக்குன்னு நீ சொல்ல மாட்டிய, தேசிய கீதத்துல இருக்கு நீ அதை பாட மாட்டே அப்படின்னு சொல்லுவியா? சொன்னா உள்ளதானே போனோம். சொல்ல தைரியம் இருக்கா சீமானுக்கு? அப்ப இவன் சொன்ன அத்தனை தலைவர்களும் பெரியாரை மதித்திருக்கிறார்கள், திராவிட கொள்கையை ஆதரித்திருக்கிறார்கள் அப்படின்றதா உண்மை. அப்படி இருக்கிற போது வாய்க்கு வந்ததெல்லாம் seeman பேசுறது அப்படின்றத எப்படி ஏத்துக்கிற முடியும்னு தான் எனக்கு வந்து தெரியல. இந்த பெரியார வந்து முரண்பாடுகளின் மூட்டை அப்படின்னு இவன் பேசுறான்.
ம்,
பெரியார் வந்து பெரியார் முதல்ல காங்கிரஸ்ல இருந்தாரு, காங்கிரஸ்ல இருந்து வெளியே வந்தாரு, சுயமரியாதை இயக்கம் கண்டாரு, திராவிட இயக்கத்தை உருவாக்குனாரு, திருப்பி காமராஜரை ஆதரித்தார், காங்கிரஸ்ல இருந்து காமராஜரை ஆதரித்தார்.
ம்,
ஆனா இப்ப நீங்க இதெல்லாம் பார்த்துட்டு பெரியார் கடைசியில காமராஜர் ஆதரிச்சாரு, அவர் காங்கிரஸ்காரர் தான் சொன்னா அது அது மாதிரி ஒரு மோசடி ஏதாவது இருக்குமா? அப்படித்தான் இந்த சீமானும் அவங்க கட்சிக்காரனும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இது அவர்கள் மட்டுமல்ல, அவர்களுக்கு துணையாக ஆர் எஸ் எஸ், பாஜக, சங் பரிவார், வலதுசாரி கூட்டமே களத்தில் இறங்கி வந்து சோசியல் மீடியால இன்னைக்கு ஃபுல்லா வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை பேசுவதற்கு இவர்களுக்கு எந்த அருகதையும் கிடையாது. இன்னொன்னு சொல்றான் சீமா, பெரியார் வந்து கொஞ்ச வயசுல இருக்க மணியம்மையை கல்யாணம் பண்ணிட்டாங்க அப்படின்னு. நான் என்ன கேட்கிறேன், உன்னைய மாதிரி பொம்பளை பொறுக்கியா? இன்னைக்கு வரை அந்த சீமானோட முதல் மனைவி விஜயலட்சுமி அவங்க கிளைம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இவ என்னென்ன பண்ணா அப்படின்றத வந்து இன்னைக்கு வரை பேசிக்கிட்டு இருக்காங்க. பெரியார் மேல எந்த பெண்ணாவது குற்றச்சாட்டு சொன்னதுன்னா பெரியார்னு பட்டம் கொடுத்ததே பெண்கள் தான். இவன் வயசு வித்தியாசத்தை பத்தி இவன் பேசுறானே, இவனுக்கு வந்து என்ன வயசு, சீமானுக்கு என்ன வயசு, seeman மனைவிக்கு என்ன வயசு, seeman மாமியாருக்கு என்ன வயசு, இதுக்கப்புறம் நம்ம பேசலாமா? பதில் சொல்லுவானா? இவனுக்கு மய மாமியாருக்கும் seeman மாமியாருக்கும் சீமானுக்கு ஒரே வயசு. மாமியாரை கட்ட வேண்டிய மகளை கட்டியிருக்கான் சொத்துக்காக. இதெல்லாம் பேசினா இது அரசியல் நாகரிகமான்னு சொல்லுங்க. அப்ப என்ன கொள்கையோ, பெரியாரின் கொள்கையை வீழ்த்த முடியாதவர்கள் வேற வேற அவதூறம் இப்படி வந்து பரப்புறது அப்படின்றதான். அந்த மனுஷன் அன்னைக்கே சொல்லிட்டு போயிட்டாரு, என் கருத்து, நான் என் கருத்து தான் நூறு சதவீதம் சரின்னு நான் சொல்லல. என் கருத்தை நீ ஆய்வு பண்ணி பாரு, பெரியார் சொன்னார் அப்படின்றதுக்காக நீ ஏத்துக்கிற வேண்டியது இல்லை, ஈவே ராமசாமி சொன்னன்றதுக்காக ஏத்துக்கிறாரு, ஆய்வு பண்ணி பாரு, உன் பகுத்தறிவுக்கு பொருந்துனா எடுத்துக்க, இல்லைன்னா தூக்கி போட்டு போடா, இது தப்புன்னு சொல்றான்னு சொல்லிட்டு போனார் பெரியார். அப்பேற்பட்ட மனிதனை, தமிழ் சமூகத்துக்காக கடைசி வரை உழைத்த ஒரு மனிதனை இவன் பேசுறான். இவன் எத்தனை தடவை ஜெயிலுக்கு போயிருப்பான்? எத்தனை ஜெயிலுக்கு பெரியார் போயிருக்காரு?
முதலமைச்சர் வாய்ப்பை எத்தனை தடவை நிராகரிச்சிருக்காரு? காங்கிரஸ்ல இருந்து அவருக்கு எவ்வளவு பதவி கிடைச்சிருக்கும்? எல்லாத்தையும் விட்டுட்டு போனார். ஒரு பெரிய கோடீஸ்வர வீட்டுல பிறந்த பெரியார், அவர் கால் தூசிக்கு வராத நாய் இன்னைக்கு வந்து தெருவில் நின்று இப்படி கத்திக்கிட்டு இருக்கு.
யாரோடு ஒப்பிட்டு பெரியாரை இவர் இழிவு செய்ய வேண்டும் நினைக்கிறாரோ அவர்களுக்காகவும் பெரியார் அவர்கள் குரல் கொடுத்திருப்பதை நீங்க பேசுவது பார்க்க முடியுது. இன்னொரு விஷயம் நீங்க சொன்னீங்க, சென்ற வருடம் வரை இவர் பெரியாரை வந்து போற்றிருக்கிறார் அப்படின்னு சொல்லி, அப்ப ஏன் இப்போ வந்து பெரியாரை திடீரென இவர் தாக்க வேண்டும், அதற்கான நோக்கம் என்ன அப்படின்றது ஒரு கேள்வி. இன்னொரு பக்கம் நீங்க சொல்வதை போலவே பாஜகவினர் சீமானை வந்து ஆதரித்து பதிவுகளையும் பொருள்களையும் கொடுப்பதை பார்க்க முடியுது. பாஜக மாநில தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலையே நேரடியாக சீமானனுக்கு ஆதரவு அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இன்னொரு பக்கம் seeman வந்து நீங்க வந்து எல்லாத்தையும் வந்து நாட்டுடைமையாக்குங்க, நான் ஆதாரத்தை கொடுக்குறேன், நீங்க எல்லாத்தையும் மறைச்சு வச்சுக்கிட்டா என்னால ஆதாரத்தை கொடுக்க முடியும்ன்றார். இன்னொரு பக்கம் அண்ணாமலையும் நான் இந்த சாயந்தரத்துக்குள்ள ஆதாரத்தை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று காலையே சொல்லியிருந்தார். ஆனா இன்று இப்ப இன்னொரு சாயந்தரம் வரப்போகிறது. இதுவரைக்கும் அண்ணாமலையும் வந்து எந்த ஆதாரத்தையும் வெளியிடவே இல்லை. ரெண்டு பேருமே ஆதாரத்தை வெளியிடாம வெறும் குற்றச்சாட்டுகளை மட்டும் வைக்கிறாங்க. எப்படி பாக்குறீங்க?
எந்த ஒரு நபர் பொதுவெளியில் ஒரு விஷயத்தை பேசுறாரோ அவர் தான் அதுக்குரிய ஆதாரத்தை வந்து கொடுக்கணும். இல்லாத ஒன்ன நம்ம எங்கிறது போய் கொடுக்கறது? பெரியார் பேசினார் எழுதுறாருன்னு இவன் சொல்றான், சொல்றவன் தானே அதை கொடுக்கணும். அவன் கட்சிக்காரன் சொல்றான், அவன் தானே கொடுக்கணும். சரி, அவனுக்கு சப்போர்ட்டா வரக்கூடிய அண்ணாமலை அவர் தர்றேன்னாரு நேத்து, நேத்து ஏன் தரல? ஊடகங்கள் அது கேட்கணுமா இல்லையா? இன்னைக்கு வரை தரல. கச்சிராஜா ஆதாரம் இருக்கு அப்படின்னு போடுறாரு. கச்சிராஜா ஆதாரத்தை வந்து போடட்டும், யாருனாலும் ஆதாரத்தை போடட்டும். ஆனா காஞ்சி சங்கராச்சாரியர் இப்படி பேசினாருன்னு சொல்லி தெய்வத்து குரல் தெய்வத்தின் குரல்ல இருந்து எடுத்து வந்து போட்டிருக்கிறாங்க. சரிங்களா? நான் இப்ப அதுக்குள்ள போக விரும்பல. ஒவ்வொரு காலத்துல ஒவ்வொரு சூழ்நிலையில ஒண்ணு ஒண்ணு பேசுனதெல்லாம் இன்னைக்கு பொருத்தி அப்படி வந்து பார்க்க முடியாது. ஆனா பெரியார் இப்படி பேசல அப்படின்றத எல்லாரும் வந்து சொல்லியிருக்கிறாங்க. எந்த நூல்ல இதுவரை நான் படிச்சதுல யாரும் சொன்னதா அப்படி வந்து கேட்கல. ஆதாரம் இருக்குன்னா போடு. இவன் என்ன சொல்றான், நீ சொன்னவன் ஆதாரம் தர மாட்டானா, இவன்கிட்ட வந்து இதெல்லாம் அரசுடைமை ஆக்கணுமா, அரசுடைமை ஆக்கின பிறகுதான் இவன் வந்து பேசுவானா அப்படின்னு. இந்த ஆளுக்கு பாரதிதாசன் பாட்டுக்கும் பாரதியார் பாட்டுக்கும் வித்தியாசம் தெரியாது. அதெல்லாம் அரசுடைமை ஆக்கிதான் இருக்கு. இந்த எதையாலும் இவன் படிச்சிருக்கானான்னு சொல்லுங்க. ஏதாவது ஒண்ணு படிச்சிருந்தா தானே பேச முடியும். அதாவது பெரியார் சொன்னாரு, ஆயிரம் மானம் உள்ளவனோடு மானம் உள்ளவனோடு போராடலாம், ஆனா மானம் இல்லாத ஒருத்தன்ட்ட வந்து நம்ம பேச முடியாதுன்னு. அப்படிப்பட்ட ஒரு மானங்கட்ட பையன் தான் இந்த seeman. நேத்து ஒண்ணு, இன்னைக்கு ஒண்ணு, நாளைக்கு ஒண்ணு, நாளை கழிச்சு ஒண்ணு இப்படி பேசுறவன்ட்ட என்ன பேச முடியும்? அவனுக்கு இப்படிதான் சொல்லணும். இப்ப நான் சொல்றேன், seeman வந்து அடிப்படையில தமிழ் சமூகத்தை சேர்ந்தவன் கிடையாது, அவ வந்து பீகார்காரன் இப்படின்னு நான் சொல்றேன் பொது வழியில. சரிங்களா? seeman வந்து பீகார்காரன், ஒரு ஒரு ரெண்டு தலைமுறைக்கு முன்னாடிதான் இவங்க அங்க வந்தாங்க, இவன் தமிழனே கிடையாது, இவன் பீகார்ல இருந்து வந்தவன் அப்படின்னு நான் ஒரு குற்றச்சாட்டை பொது வழியில சொல்றேன்னா இதுக்கான ஆதாரத்தை யார் கொடுக்கணும்?
நான் தானே கொடுக்கணும். seeman பீகார்ல இருந்து நான் வரல அப்படின்னு அந்த ஆள் ஆதாரத்தை எடுத்து நிரூபிக்க சொல்லி கேட்போமா? என்ன இது? ஒரு வழக்குல கூட நீதிமன்றத்துல வழக்கு யார் தாக்கல் செய்தார்களோ அவர் தான் அதற்கான வழக்குக்கான ஆதாரத்தை வந்து கொடுக்கணும். வழக்கு நான் தாக்கல் பண்ணிட்டேன், எதிர்பார்த்தி ஆதாரத்தை கொண்டு வான்னு கேட்கிற நடைமுறை உலகத்துல எங்கேயாவது இருக்கா? முட்டாள் கூட அப்படி கேட்பானா? இந்த நாம் தமிழர் கட்சிக்காரன்றவன் அப்படி கேட்கறாங்க, நீங்க ஆதாரத்தை கொடுங்க அப்படின்னு. பேசலன்னு ஆதாரத்தை எப்படி கொடுக்க முடியும்? ஒண்ணு. ரெண்டாவது, seeman வந்து ஏன் அப்படி மாறி மாறி பேசுறாரு அப்படின்றத பொறுத்து, முதல்ல வந்து இன்னைக்கு இந்திய அரசியல் சூழலில் பார்ப்பனிய வலதுசாரி இந்திய தேசியத்தை முதன்மைப்படுத்தக்கூடிய, மேல் சாதி மக்களின் பிரதிநிதியா இருக்கக்கூடிய, கார்பரேட்டுகளுக்கு நெருக்கமா இருக்கக்கூடிய வலதுசாரி சித்தாந்தமான ஆர் எஸ் எஸ் பாஜக சித்தாந்தம் தான் இன்னைக்கு இந்தியா முழுமைக்கும் தமிழ்நாட்டுக்கும் அதான் எதிரி. அது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். இப்ப அந்த எதிரியை நோக்கி இன்னைக்கு இருக்க யாரும் பேசி அந்த எதிர்ப்பை கூர்மைப்படுத்தி மக்களை பாதுகாக்கிறது அப்படின்ற வேலையை எல்லாரும் செய்யணும். இவ்வளவு நடக்குதே, இன்னைக்கு டங்ஸ்டன் திட்டத்தை அவன் கொண்டு வரான், தமிழர் பண்பாட்டையும் விவசாயத்தையும் பொருளாதாரத்தையும் அழிக்கிறதுக்கு. இதுக்கு தீவிரமா இந்த சீமான்றவன் பேசுவானா? ஊர்வலம் நடக்கும்போது வர வேண்டியதானவன்? அதுக்கு பேசாம பெரியார போய் இழுத்துக்கிட்டு அதை ஒரு விவாதத்தை வந்து உருவாக்கிட்டு இருந்தா இங்க இப்ப இங்க பிரச்சனை தமிழ்நாட்டுல என்னன்னா, உயர்நீதிமன்ற நீதிபதிகள் தேர்வு கொலிஜியம் மீட்டிங் நேத்து இன்னைக்கு நாளைக்கு நடக்க போகுது, நடந்துகிட்டு இருக்கு. அதுக்கான தேர்வு முறை நடந்துகிட்டு இருக்கு. இதுல நான்கு பார்ப்பனர்களை கொண்டு வருவதற்கான முயற்சி நடக்குது. திராவிடர் கழகம் போராட்டத்தை எடுத்துக்கிறது, நாங்கெல்லாம் அதுக்கு பேசிட்டு இருக்கோம், வழக்கறிஞர்லாம் பேசிட்டு இருக்கோம், எல்லாருக்குமான பிரதிநிதித்துவம் வேணும்னு. இந்த பிரச்சனையை பேசாம இவ எப்படி திசை திருப்புறான் பாருங்க. இப்படி தமிழர்களுக்கான பல்வேறு பிரச்சனைகள் இங்க இருக்குது, அது எதுவும் பேசுறது இல்ல. அப்படி இவன் கருத்து, நான் என்ன கேட்கிறேன், இந்த ஆளுக்கு என் கொள்கை அப்படின்னு சொல்லாம கேட்டாப்ப பெரியாரை எதுக்கிறதா எனக்கு கொள்கை, திராவிடத்தை எதுக்கிறதா எனக்கு கொள்கை அப்படின்னு எவனாவது பேச முடியுமா? ஒருத்தர் எதுக்கிறது கொள்கைன்னு ஒருத்தர் சொல்ல முடியுமா? தோழர் தியாக நேற்று விவாதத்துல கேட்டிருக்காரு, ஏண்டா ஒரு கட்சி ஆரம்பத்துல ஒரு நிலைப்பாடு வைக்கிறேன், அடுத்து ஒரு நிலைப்பாடு, அடுத்து ஒரு நிலைப்பாடு, ஏழு எட்டு நிலைப்பாடை மாத்திட்டேன், பிரஸ் மீட்ல எல்லாம் கட்சி நிலைப்பாடு மாறுது. இப்ப seeman கட்சியோட முக்கியமான கொள்கை என்ன? பெரியாரை எதிர்ப்பது, திராவிடத்தை எதிர்ப்பது. பெரியாரின் பேரை சாகுற வரை நான் வந்து பெரியாரை வந்து தூக்கி சுமப்பேன், பெரியாரோட கொள்கை பேரன் நானு, பெரியார் சமத்துவ போராளி, பெண் உரிமை போராளி அப்படின்னு பேசினாலும் பெரியாரை ஒழிக்கிறதா என் வேலைன்னு சொல்லி இன்னைக்கு வந்து அந்த ஆள் பேசுறாரு. இது எங்க அவர் முடிவெடுத்தாரு? ஒரு கட்சியில ஒரு நிலைப்பாடு எடுக்கணும்னா கட்சியில நீங்க வந்து கட்சி பொதுக்குழு கூட்டணும், அதுல வந்து அறிக்கையை வைக்கணும், அதுல டிபேட் பண்ணணும், பண்ணி ஒரு நிலைப்பாடை மாத்தணும். ஆனா இவனை மாதிரி ஒரு ஆள் கட்சி தலைவரா இருந்தா அது அப்படிதான் இருக்கும். போற போன பிரஸ் மீட்டு அடுத்த பிரஸ் மீட்டு இன்னும் ரெண்டு தடவை வந்து ஏறி வந்து வீட்டுக்கு போய் தகராறு பண்ணா அடுத்த நிலைப்பாட்டை மாத்துவான். இதான் சீமானோட தன்மை. அதனால இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டின் எதிரிகள் அப்படின்னா வலதுசாரி சக்திகள் தான். அதோட வந்து இவங்க ஒன்னா நிக்கிறாங்க. சீமானுக்கு ஒண்ணுன்னா அண்ணாமலை வராரு. சீமானுக்கும் ஹெச் ராஜாவுக்கும் எப்படி நேர் பொருத்தம் தெரியும். ஹெச் ராஜா பெரியாரின் சிலப்பை சிலையை உடைப்பேன் அப்படின்னு ஹெச்ராஜா பேசினப்ப சீமான்ட்ட பத்திரிகையாளர் கேட்கிறாங்க, ஹெச்ராஜா இப்படி சொல்றாரு அப்படின்னு சொல்ற போது, அதாவது ஊடக வெளிச்சத்துக்காக இப்படி வந்து ஹெச்ராஜா பேசுறாரு, பெரியார் சிலையை மட்டும் தொடட்டும் அன்னைக்கு பார்ப்போம் அப்படின்னு அன்னைக்கு பெரியாருக்கு ஆதரவா ஹெச்ராஜாவுக்கு எதிராக பேசினாரு. இன்னைக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து பெரியார் சிலையை வந்து நாம் தமிழர் கட்சி இடும்பாவனம் கார்த்திக்ல இருந்து எல்லாம் பெரியாருக்கு எதிராக வந்து இன்னைக்கு பேசுறாங்க. அப்ப இந்த எப்படி இந்த முரண்பாட்டு அரசியல் வளர்ந்துச்சுன்னா அடிப்படையில வந்து ரெண்டு விஷயம். ஒண்ணு, seeman கூடாரம் காலியாகுது, எல்லாம் வந்து seeman கட்சியில இருந்து விலகி போயிட்டு இருக்காங்க. விஜய் வந்த பிறகு சுத்தம். அடுத்து இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில சீமானுக்கு வந்து ஆள் கிடைக்குமான்றதே நம்மளுக்கு தெரியாது. அந்த அரசியல் அந்த அரசியலே வந்து ஒரு கேலி கூத்தான அரசியலா seeman வந்து மாத்திட்டாரு. அப்படிதான் இருக்கு. அப்ப கட்சி கரையுது, அப்ப ஊடக வெளிச்சம் வேணும், இது ஒண்ணு. ரெண்டாவது, இயல்பாவே பாஜக ஆர் எஸ் எஸ் நோக்கி அவர் வந்து நகர்ந்துட்டார். அந்த நீ அந்த கூட்டணிக்கு போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை என்ற அளவுக்கு அந்த சித்தாந்தத்தை இவர் கட்சிக்காரர்களை ஏற்பது என்ற நிலையை நோக்கி இவர் கட்சியை நகர்த்துறார். அதுதான் இப்படியே பேசிட்டே வராரு. பிடிக்காத யாருனாலும் வெளியே போய்க்கோ என்ற அடிப்படையில் பேசுகிறார். ஆனால் seeman பேசும் இந்த கொள்கை என்பது ஒட்டுமொத்த தமிழ் மக்களுக்கு எதிரான. இப்ப பெரியாரோட கொள்கையை விமர்சனம் பண்ணு, நாங்க ஏத்துக்கிறோம், பதிலுக்கு நாங்க பதில் சொல்றோம். பெரியாரே அவனை விமர்சனம் பண்ணுன்னு சொன்னவர் தானே. தனிப்பட்ட முறையில ஒவ்வொன்னா இதை வந்து பேசிக்கிட்டு இருந்தா இது ஒரு நேர்மையான அரசியலான்னு சொல்லுங்க. பெரியாரின் சிந்தனை உழைப்பு தமிழ் சமூகத்தை முன்னோக்கி நகர்த்தியது. ஆங்கிலம் படி, தமிழோட ஆங்கிலம் படின்னு பெரியார் சொன்னார். இன்னைக்கு நம்ம அதனால முன்னேறி போயிருக்கோம். இந்திய நுழைவுள்ள பெரியார், அதனால முன்னேறி போயிருக்கோம். இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்தார் பெரியார், அதனால முன்னேறி போயிருக்கோம். இன்னைக்கு அமெரிக்காவில முக்கிய முக்கியமான உலகம் நாடு முழுவதும் தமிழர்கள் வந்து பரவி இருக்கிறாங்கன்னா அதற்கு இந்த பகுத்தறிவு சிந்தனை ஒரு முக்கியமான ஒரு காரணம். பல தொழிலதிபர்கள் எல்லாரும் போய் வெளிநாட்டுல இருக்க பலர் இதை வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஆனா seeman சிந்தனை இந்த நாட்டுக்கு என்ன நன்மை செஞ்சு, தமிழர்களுக்கு என்ன நன்மை செஞ்சு, தேவையில்லாத குழப்பத்தை விளைவிப்பதை தவிர என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொல்லுங்க. ஒண்ணுமே செய்ய கிடையாது. ஆனா இவர் பெரியாரை வந்து இவர் பேசுறாரு, உளர்றாரு, மாறி மாறி பேசுறார். அடிப்படையில வந்து மனநிலை பிறழ்ந்த ஒரு நபரை போல அவர் பேசுறாரு. பல நேரம் போதையிலும் பேசுறாரு, பிரஸ் மீட்ல போதையிலும் பேசுறாரு, அதுக்கப்புறம் பொதுக்கூட்டத்துல போதையிலும் பேசுறாரு. அவன் கட்சிக்காரனே வாடா போடா மயிரே அவனே அவனே இப்படிதான் பேசு. இப்படி ஒரு பண்பே தமிழ் சமூகத்துல கிடையாது. இப்படி கேவலமான ஒரு பண்பை விதைத்த நபராக seeman இருக்கிறார். யாரா இருந்தாலும் தமிழ் மக்களுக்காக இங்க வந்து இங்கேயே இருந்த மக்களை ஒருபோதும் நம்ம பிரிச்சு பார்க்க மாட்டோம். நான் என்ன கேட்கிறேன், இங்க கன்னடம் பேசுற மக்கள் இருக்கிறாங்க, கர்நாடகாவோட அவங்களுக்கு தொடர்பு இருக்கு, தெலுங்கு பேசுற மக்கள் இருக்காங்க, ஆந்திராவோட அவங்களுக்கு தொடர்பு இருக்கு, உலகம் முழுவதும் தமிழ்நாட்டுக்காரங்க போயிருக்காங்கல்ல, கனடாவுல வந்து பொறுப்புல இருக்காங்க, அமெரிக்காவுல பொறுப்புல இருக்காங்க, லண்டன்ல இருக்கிறாங்க. இதெல்லாம் பெருமையா வந்து நீ பேசுற. அப்ப எல்லாரும் இங்க வரதானே செய்வாங்க. உனக்கு எதிரி யாரு? உண்மையான எதிரியை மறைக்கிறான். இங்க வந்து பார்ப்பன பனியா கூட்டம் தான் தமிழ்நாட்டை சுரண்டும் பனியா பார்ப்பன கூட்டம் தான் நமக்கு எதிரி.
நம் வாய்ப்பை பறிக்கிற அவன் தான் நம்மளுக்கு எதிரி, நம்ம அடிமைப்படுத்துற அவன் தான் நமக்கு எதிரி. ஆனா இவன் திசை திருப்பி பெரியார் எதிரி அப்படின்னு கொண்டு வரான்னா இவன் யாரு, என்ன வேலையை பார்க்கறான்? வரலாறு முழுக்க தமிழ் சமூகம் துரோகத்தால் வீழ்ந்திருக்கிறது. இந்த seeman அப்படிப்பட்ட ஒரு துரோகி. ஆனால் இந்த துரோகியை முகத்திரையை நாம் கிழிக்காம நம்ம வந்து விடமாட்டோம். seeman போராட்டத்துல எல்லாம் பெரியார் சொன்னதுக்கான ஆதாரத்தை கேட்போம், கேட்டு போராட்டம் நடத்துவோம், செருப்பு வழக்கமாக எடுத்துட்டே போவோம்.
இப்ப நீங்க பேசும்போது ஒரு விஷயத்தை குறிப்பிட்டீங்க, எச் ராஜா வந்து பெரியாருடைய சிலையை வந்து உடைக்க போறேன் அப்படின்னு சொல்லி பேசினது, அதற்கான தண்டனை என்பது எச் ராஜாவுக்கு கிடைச்சு சமீபத்துல கோர்ட்ல. அதே போல சீமானுக்கும் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு.
seeman இப்ப பெரியார் குறித்து பேசினதுக்கான வழக்கு போடப்பட்டிருக்கு. அது வந்து டிஜிட்டல் எவிடன்ஸா அவர் பேசினது இருக்குது, சரிங்களா? அதனால சமூக பதட்டம் உருவாங்கினதுக்கான ஆதாரமும் இருக்கு. அப்ப ஒரு வதந்தியை உருவாக்கி சமூக பதட்டத்தை உருவாக்குனதை வந்து சாட்சி சொல்வதற்கு பலரும் தயாரா இருக்கிறாங்க. டிஜிட்டல் எவிடன்ஸ் இருக்கு. நானே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். ஏன் கம்ப்ளைண்ட்லேயே வந்தாலும் கூட சீமானுக்கு நிச்சயமாக இந்த வழக்கிலே தண்டனை கிடைப்பதற்கான எல்லா வாய்ப்பும் இருக்கிறது. வழக்கு தண்டனை தாண்டி இந்த சமூகத்திலிருந்து seeman போன்ற நபர்களை அப்புறப்படுத்துவது, அவன் சிந்தனையை அப்புறப்படுத்துகிற வேலையை நாங்க செய்வோம். ரெண்டையும் ஒரே நேரத்தில் நீதிமன்றத்திலும் களத்திலும் அந்த பணியை செய்வோம்.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நிறைய தொழில்களை நம்ம நேயர்கள்ட்ட பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி.